வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கதை ஒன்று வாசிக்கிறதுக்காண்டி வந்திருக்கிறேன். கதையை சொல்கிற மாதிரி செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் கதையை சொல்கிறேன். வாசிக்கிறத விடையும் சொல்கிறது இன்னும் கொஞ்சம் அப்பீலிங்காக இருக்கும்னு தோணுது. கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? இது வந்து உவர்மண் கதை பேர். என்னுடைய ஃப்ரெண்டு மன்சுரா பிபிங்கிறவங்க எழுதின கதை. இவங்க என் கூட BSNL work பண்ணாங்க. ஒரு நாவலும் எழுதியிருக்கிறாங்க. நான் இப்போ சொல்கிறபடியே நான் வந்து கொஞ்சம் என்னோட நெருக்கமான தோழிகளோட கதைகளை வாசிச்சுட்டு அது இல்லாத பட்சத்தில் நம்ம வெளியிலேருந்து எடுப்போம் அப்படின்னு நினச்சதுனால இவங்களோட கதையை வாசிக்கிறேன். ஓகே, கதையை கேளுங்க. அவன் உறக்கம் கலைந்து எழுந்தபோது அதிகாலை 5 மணி. இன்னும் அரை மணி நேரத்தில் அலுவலகம் செல்ல புறப்பட்டாக வேண்டும். குளியலறைக்குள் நுழைந்தான். தண்ணீரை தொட்டதும் கையை இழுத்து கொண்டான். சிலீரென்று நீரின் குளிர் அவன் கை வழி உடலில் ஏறி சுர்ரென்று ஏறி அவன் தலைக்குள் உரைத்தது. எனக்கு வந்து ராஜஸ்தான் ஞாபகம் வருது. ராஜஸ்தான்ல 4 வருஷம் இருக்கும்போது இப்படிதான் பனிக்காலத்துல நல்ல தண்ணி சூடாக தான் இருக்கும். ஆனாலும் ஒரு கப்புக்கும் இன்னொரு கப்புக்கும் இடையில வந்து கரண்ட் ஷாக்கு பாஸ் ஆன மாதிரி இருக்கும். என் பொண்ணை திட்டிகிட்டே இருப்பேன், இந்த வயசுல என்னைய கொண்டு வந்து இப்படி கஷ்டப்படுத்துறியே, சும்மா ஒரு செல்ல திட்டு பண்ணிட்டு இருப்பேன். அதுதான் ஞாபகம் வந்தது. ராத்திரி முழுக்க நல்ல மழை பெஞ்சிருக்கு. கதவை அடைச்சு மூடிக்கிட்டு ஏசியை போட்டுட்டு படுத்தா வெளியில மழை பெய்ததா இடி இடிக்குதா ஒரு மண்ணும் தெரிய மாட்டேங்குது. உலகத்துல என்ன நடக்குதுன்னே உணரே இல்லாம தூங்குறோம். சரி, ஹீட்டரை போட்டாதான் தண்ணியில கை வைக்க முடியும் போலேயே வாய் விட்டு புலம்ப வைத்தது குளிர். அவனுக்கு என்றுமே புலர்காலையில் எழுந்து குளித்து குளிர்ந்த நீரில் குளித்து பழக்கம். ஆனால் இன்று தண்ணீரை தொட முடியாத அளவு குளிர்ந்திருந்தது. சுடுநீரில் குளித்து உடை மாற்றிவிட்டு சமையலறைக்கு வந்தான். அடுப்பை பற்ற வைத்து பாலை காய்ச்சி தேநீர் போட்டு குடித்தான். சட்டென்று ஒரு புத்துணர்வு. தேயிலையை கண்டுபிடித்தவன் வாழ்கவென மனதுள் வாழ்த்தினான். குளிருக்கு சூடாக டீ குடிக்கிறது உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும். இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இவங்க பிபி வீட்டுக்கு எப்போ போனாலும் இஞ்சி போட்டு ஒரு சூப்பர் டீ கொடுப்பாங்க.
மனைவியும் பிள்ளைகளும் ஆழ்துயிலில் இருந்தார்கள். கல்யாணி, எந்திரிச்சு கதவு பூட்டிட்டு படு. மெதுவாக மனைவியை எழுப்பி சொல்லிவிட்டு கிளம்பினான். அவன் குழந்தைகள் இருவரும் மெத்தையில் புரண்டு படுத்தார்கள். அவர்களுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் தூக்கம் மிச்சம் உள்ளது. விறுவிறுவென்று நடந்தான். தொடர் வண்டியை பிடித்து நீண்ட தொலைவினை கடந்து அங்கிருந்து பேருந்து ஒன்றில் ஏறி இறங்கி சற்று நடந்து அலுவலகம் செல்ல வேண்டும். அண்மையில் அருங்கனியாக கிடைத்த ஒரு பதவி உயர்விற்கான அலைச்சல் இது மட்டுமல்ல, அவன் கனவு திட்டத்தின் இலக்கும் ஆகும். மழை நின்றிருந்தது. செம்பழுப்பும் கருநிறமும் கலந்த நீர் ஆறாய் ஓடிக்கொண்டிருந்தது. காலணி நனைந்து விடாமல் இருக்க பாடுபட்டு நடந்து தொடர் வண்டி நிலையத்தை வந்தடைந்தான். மேலேறி செல்லும் படிக்கட்டின் அடிப்புறத்தில் ஒரு குடும்பம் தார்பாயை விரித்து உறங்கிக் கொண்டிருந்தது. தூக்க கலக்கத்தில் ஒரு குழந்தை எழுந்து அழுது கொண்டிருந்தது. அதை அவன் தாயார் தன்னிச்சையாய் இழுத்து அணைத்து கொண்டாள். அவனுக்கு ஒரு நொடி மனது கனத்தது. கடந்து மேலேறினான். நீண்ட படிக்கட்டின் சில படிகளில் வெறும் மேல் சட்டையுடன் சில குழந்தைகள் தம் தாயுடனோ தந்தையுடனோ படுத்திருந்தன. கனத்த மெத்தையில் கதகதப்பான போர்வையின் அரவணைப்பில் துயிலும் தன் குழந்தைகளை நினைத்து கொண்டான். நடந்தான். இறங்கிச் செல்லும் வழியில் ஒரு கணவனும் மனைவியும் தங்கள் குழந்தைகளை ஒரு துணியால் போர்த்திவிட்டு அருகமர்ந்திருந்தார்கள். இன்னும் கால் மணி நேரத்திற்குள் பொழுது நன்றாக விடிந்துவிடும். இதோ இந்த நடைபாதை மாந்தர்கள் அருகே உள்ள கடைகளின் முற்றத்தை பெருக்கி அள்ளவோ, அக்கடைகளுக்கு தண்ணீர் சுமக்கவோ, வண்டிகளில் வந்திறங்கும் சுமைகளை சுமக்கவோ புறப்பட்டு விடுவார்கள். எழுந்துவிடும் குழந்தைகளுக்கு சுட சுட தேநீர் வாங்கி தந்து தாங்களும் குடிப்பார்கள். உண்ணவும் ஏதேனும் தருவார்கள். குழந்தைகள் அந்த பழகிய இடத்தில் பரட்டை தலையுடன் சுற்றி சுற்றி வருவார்கள். சிலர் வருவோர் போவோரிடம் கையேந்தி வளர்வார்கள். பாவம் இல்ல, சின்ன வயசுலயே வந்து அந்த பிள்ளைகள் வர்றவங்கள்ட்டையும் போறவங்கள்ட்டையும் இறந்து பிழைக்கிற மாதிரி ஆகும். பெரிய குழந்தைகள் கடைகளின் முன்னால் ஒதுக்கப்பட்டிருக்கும் குப்பையை கிளறி தகரம், இரும்பு என கிடைப்பதை பொறுக்குவார்கள். படிப்பில்லை, பாதுகாப்பு இல்லை. இறுதியில் சிலர் பண்பின்றி அலையவும் செய்வார்கள். எண்ணவே வருத்தமாயிற்று. அரசு அவர்களை கண்டுபிடித்து ஏதேனும் ஒரு இடத்தில் குடியமர்த்தினாலும் வாழ்வாதாரம் கருதி இங்கே ஓடி வந்து விடுகிறார்கள். என்ன செய்ய?
இவர்களெல்லாம் யார்? எங்கிருந்து வந்தார்கள், வருகிறார்கள்? வீடின்றி, அடையாளமின்றி, படிப்பின்றி வாழும் ஒரு சமூகம். ஆங்காங்கே நடைபாதைகளில் சிதறிக் கிடக்கின்றனர் ஒரு குழுவாக. இணக்கமாக வாழ்ந்தால் அல்லவா இவர்களை ஒன்று திரட்டி ஏதேனும் செய்ய முடியும்?